திரு மணிகண்டன், எத்தனை அணி வந்தாலும் அதிமுக பாஜகவை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்ற ஒரு கோணத்தை பார்க்குறோம். செங்கோட்டையன் போய் நேரடியாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சிக்கிறார். நீங்கள் தான்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மேலே ஒன்று இருக்குது, உங்களுக்கு உரிய பாடம் தெரியும் அப்படின்னு பெயர் சொல்லாமல் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சிக்கிறார். ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அதிமுகவோட எந்த மூத்த தலைவர்களும் செங்கோட்டையன் விவகாரத்தில் பெரிதாக கருத்து சொல்லாமல் அவர் ப கட்சியிலே இல்லைங்களேங்க அப்படின்னு கடந்து போகிறாங்க. அவருடைய இந்த நகர்வு, ஜெயலலிதா சமாதிக்கு தாவேக்காரங்களையும் கூட்டு போய் அஞ்சலி செலுத்துறது அப்படின்ற ஒன்று, admk உடைய வாக்குகள், எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய ரசிகர்கள், தொண்டர்கள், விசுவாசிகள், அவங்க மேலே அபிமானம் கொண்டவங்களை அந்த பக்கம் இழுக்கக்கூடிய ஒரு முயற்சியா, அது உங்களுக்கு செட்பேக்கா?
Sun News நேயர்களுக்கு வணக்கம். குணா, இப்போ நீங்கள் சொன்னீங்க, இன்னைக்கு அதிமுகவில் ஐம்பது ஆண்டு காலம் பயணித்துட்டு இன்னைக்கு தவெக கட்சியில் போய் சேர்ந்த இந்த ரூட் மேப் பாய் அப்படின்னு அழைக்கப்படுற பெரிய பெத்த பேர், ஆனால் குள்ளம்பாளையத்தை தாண்டி செல்வாக்கு இல்லாத அதிமுகவில் அம்மாவுக்கு ரூட் மேப் பாயாக இருந்த திரு செங்கோட்டையன் அவர்கள் கூட நாலஞ்சு தாவேக்கா காரங்களோடு சேர்ந்து போய் ஜெயலலிதா மேடத்தோட சமாதியில் போய் மரியாதை செலுத்தினார் அப்படின்னாங்க. உள்ளதுலேயே ஒரு கொடுமை வேறு எதுவுமே இல்லைங்க. அந்த அம்மா கூச்சப்பட்டு திரும்பி படுத்திருப்பாங்க சமாதியில். அதிமுகவால் புரட்சி தலைவரால் வாழ்வும் வளமும் பெற்று புரட்சி தலைவியால் எல்லா செல்வங்களையும் சகலத்தையும் பெற்று அந்த கட்சிக்கு இன்னைக்கு நேரடியாக ஒரு துரோகத்தை பண்ணிட்டு, எனக்கு அதாங்க ஒரு விஷயம் ஞாபகம் இருக்குது. காலத்தால் அழிக்க முடியாத கவியரசு கண்ணதாசன் பாடினதில் ஒரு மிகச்சிறந்த பாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐம்பதிலும் ஆசை வரும் அப்படின்னு பாட்டு. அதோட தொடர்ச்சியாக நான் என்ன நினைக்கிறேன், எண்பதிலும் அரசியல் ஆசை விடாது அப்படின்னு. மற்றவங்களுக்கு வழிவிட மாட்டேன், நானே ஒன்பது முறை எம்எல்ஏவாக இருந்தேன், அண்ணா தயவு செஞ்சு மற்றவங்களுக்கு வழி விடுங்க, அடுத்த தலைமுறை இங்கே வரணும் அப்படின்னு சொன்னதுக்காக எனக்கு இனி வாய்ப்பு கிடைக்காதா, ஏன் சொந்த பந்தம் ஏன் அங்கு பங்காளிங்களுக்கு பதவி போட மாட்டீங்களாங்கிற ஒரே காரணத்துக்கு நான் அதிமுகவை ஒருங்கிணைக்கிறேன் ஒன்றிணைக்கிறேன்னு ஒரு கபடம் விட்டு போய் ஜெயலலிதா அம்மாவுடைய முதுகில் குத்திட்டு அவருடைய சமாதியிலேயே போய் நின்று அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சலி செலுத்துறாருன்னா இது மிகப்பெரிய தைரியம் வேணுங்க. இது சாதாரண ஒரு விஷயம் இல்லைங்க. இதில் என்ன இன்னொரு இது அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, அவர் ஒரு மைக்ரோ ரீஜனல் லீடர்.
ஏங்க, அவர் ஜெயலலிதா அவர்களுடைய வழியில் வந்தவர்.
அவர்
அவர் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் அவர் ஜார்ஜே பிரிந்த போது ஜெயலலிதாவுடைய தளபதியாக இருந்தவர். ஜெயலலிதா அவர்கள் மறைந்த வரையிலும் அவர் ஜெயலலிதா அவர்களுக்கு விசுவாசமாக தான் இருந்தார். அவர் ஜெயலலிதா சமாதிக்கு போகிறது ஒரு அவருடைய தொண்டர்ன்ற முறையில் அவருக்கு இருக்கிற ரைட்டு தானே, அது எப்படி துரோகமாகும்? எடப்பாடி பழனிசாமி அவர்களோட அவர் கருத்து வேறுபாடு இருக்கு.
அதை அதுதாங்க நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. புரட்சி தலைவர் வாழ்க, புரட்சி தலைவி வாழ்க அப்படின்னு சொல்லி அரசியல் பிழப்பு நடத்தினவருக்கு புரட்சி தமிழர் வாழ்க அப்படின்னு சொல்றதுல அவருக்கு ஈகோ வந்துருச்சுன்னா வெறும் ஈகோ இல்லை, இதுல பின்னாடி இருந்து யார் இயக்குனார் அப்படிங்கிறது அப்புறம் சொல்றேங்க. எனக்கு என்னன்னா, இந்த ரூட் மேப் பாய் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே இந்த தாவலை தன்னுடைய அரசியல் பிழைப்புக்காக அங்கே போயிருந்தாருன்னா குறைஞ்சபட்சம் கரூரில் நல்லா ரூட் மேப் போட்டு கொடுத்து ஒரு நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிருக்க மாட்டாங்களே சார். இன்னைக்கு ஜிபிஎஸ் டெக்னாலஜிலாம் வந்துருச்சு, இன்னைக்கு ரூட் மேப்புக்கு வேல்யூ இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் இதை ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே தாவி இருந்தாருன்னா பதினோரு பச்சிளம் குழந்தைகள் உட்பட நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்க மாட்டாங்கிறது தாங்க என்னுடைய வேதனை. நான் இன்னொரு நுட்பமான விஷயத்தை இந்த இடத்துல தொடருங்க. திமுக மற்றும் சில அரசியல் கட்சியினால் ஒரு ஊழல் கரைபடிந்தவர் மறைந்த ஜெயலலிதா அம்மா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறப்ப அவரை ஏற்பதில் புரட்சித் தலைவர் போட்டோவை போட்டு தவெக அது வந்து கிரைண்டருங்க, எல்லாத்தையும் தூக்கி போடு அப்படின்னு போட்டு ஒரு கிரைண்டரை ஆட்டி கேட்டால் காமராஜர் ஒரு பக்கம், காமராஜரும் ஈவேராவும் எப்படிங்க ஒரு பக்கத்தில் ஒரு கட்சியினுடைய தலைவர்களாக இருக்க முடியும்? காமராஜர் காட்டியது தேசியம், இவர் பேசுனது திராவிடம். இது ரெண்டும் சேர்ந்து எப்படிங்க ஒரு கொள்கை கொள்கையாக ஒரு கட்சிக்கு இருக்க முடியும்? அது வேற விஷயங்க. இப்படியெல்லாம் ஒரு முரண்பாடு உள்ள இதில் என்ன ஒரு விஷயம்னா, திமுக மற்ற சில கட்சியினர் புரட்சி தலைவி மீது ஒரு ஊழல் கரை இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ இன்னைக்கு தவெக அந்த ஊழல் கரை இல்லை, திமுக பொய் வழக்கு போட்டு புரட்சி தலைவி மேலே இப்படியான ஒரு இதை பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் அம்மா ஜெயலலிதா அவர்களையும் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு பாதைக்கு இந்த பக்கம் திரும்பி இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஓட்டு பிச்சைக்காக நாங்கள் என்ன வேஷம் வேணாலும் போடுவோம். காமராஜரையும் கும்பிடுவோம், அவருக்கு எதிர் திசையில் இருக்கிற பெரியாரையும் நாங்கள் கும்பிடுவோம், சுதந்திர போராட்ட தியாகம்னு ஒன்று சொல்லுவோம். ஆனால் பெரியாருடைய ஒரு குறிப்பிட்ட கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்.
தப்பா சொல்றீங்க மணிகண்டன். காமராஜரும் பெரியாரும் எதிர் திசையிலெல்லாம் இல்லை. காமராஜருடைய ஒன்பது ஆண்டு கால ஆட்சி பெரியாருடைய ஆதரவோடு தான் நடந்தது. பெரியார் ராஜாஜி தான் எதிர்த்தார் congress ல.
ஈவேராவோட ஆதரவை எந்த காலத்துலையும் காமராஜர் ஏற்றுக்கிட்டது இல்லைங்க. வெவ்வேறு கொள்கை. ஈவேரா பேசியது திராவிடம், காமராஜர் கடைசி வரை கடைசி மூச்சு வரை பேசியது தேசியம். அது ஒன்று விட்டுருங்க.
தப்பா போறீங்க, உங்க வரலாறு நீங்க தப்பா வரலாறு சொல்றீங்க, திருத்த வேண்டியது இருக்கு.
எனக்கு என்னன்னாங்க இதுதான்.
பெரியாரே கேம்பெயின் பண்ணியிருக்காரு பெரியார்.
பெரியார் வந்து காமராஜருக்கு தாங்க ஆதரவு தெரிவிச்சார்.
ஏன் சார் கேட்கிறவங்க யாராவது இல்லை
அண்ணாவுக்கு எதிராக திமுகவை அவர் ஆதரிக்கலைங்க அந்த காலகட்டத்தில்.
ஏங்க? ஆ அருமையா சொன்னீங்க ஐயா, ரொம்ப நானும்
காமராஜர் ஆட்சி காலத்தில் ரட்சகர்னு அவரை பாராட்டி வாழ்த்தி இருக்கிறாரு.
சரி மணிகண்டன், நான் புக் எழுதிட்டு இருக்கேன், அது படிச்சுங்க.
இல்லை ஐயா ஐயா
ஓகே, அது உங்களுக்கு பெரியார் மேல இருக்கிற வெறுப்பை வேற ஒரு இடத்துல பேசிக்கங்க, அது இன்னொரு பாயிண்ட்.
சார் ஒரு நிமிஷம் ஐயா குணா ஆர்கேவோ இல்லை இல்லை நான் இல்லை இல்லை ஆர் ஐயா ஒரு நிமிஷம்.
இந்த அரசியலுக்கு வருவோம். செங்கோட்டையனுடைய அரசியல் வந்து இல்ல, இன்னைக்கு டிடிவி சொல்றாரு மூன்றாவது ஒரு பெரிய அணி நடக்க வரப்போகிறது அப்படின்றாரு. சோ செங்கோட்டையனை தொடர்ந்து வேறு சில அதிருப்தியாளர்களும் அந்த பக்கம் போக போறாங்களா? ஏடிஎம்கேக்கு இது செட்பேக்கே இல்லை அப்படின்னு கடந்து போறீங்களா? விமர்சிக்கிறதுக்கு ஏடிஎம்கே அஞ்சுகிறதா? இதை பத்தி யாருமே கருத்தே சொல்லலையே.
ஒரு விஷயம் சொல்லிடுறேன், உங்க ஆர்கே அளவுக்கோ உங்க அளவுக்கோ விஷய ஞானம் பெற்றவன் இல்லை. திரு அறிஞர் அண்ணா அவர்களையும் கருணாநிதி அவர்களையும் அவங்க மேல உள்ள தனிப்பட்ட கோபத்தினால போய் congress வண்டியில தானா வாண்டடா ஏறி பச்சை கமலன் தாமரா காமராஜரை ஆதரியுங்கள் அப்படின்னு திமுகவுக்கு எதிர்நிலை எடுத்தார் ஈவேராங்கிறதையும் சேர்த்து நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க ஒரு முழு வரலாறு ரொம்ப ஷார்ட்டா சொன்னீங்கன்னா நான் எடுத்து போறேன்.
ஆமா,
அந்த விஷயத்தை கடந்து போறேங்க.
அதைத்தானேங்க சொன்னோம்.
வேற ஒன்று தானே.
இதுல ஒரு விஷயம் வந்துடுறேங்க.
ஏங்க, ராஜாஜியா காமராஜரா அப்படின்னு congress குள்ள கோஷ்டி சண்டை வந்த போதே காமராஜர் பின்னாடி தாங்க பெரியார் இருந்தார்.
இந்த அண்ணா எங்க போனார், கலைஞர் எங்க போனார்?
பெரியாருடைய ஆதரவுல தான் அவர் முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்டார்.
அப்ப இல்ல இருந்தாரு கலைஞர் சார்
அது அவரே பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது வேற விவாதம். நீங்க வரலாறு ஃபுல்லா படிச்சுட்டு வாங்க, உட்காந்து பேசலாம்.
ஐயா. அப்ப அண்ணாவும் கலைஞரும் இருந்தாங்கல்ல சார்? இல்ல சார், இல்ல சார், அப்ப அண்ணாவும் கலைஞரும் இருந்தாங்கல்ல களத்துல, அவங்களெல்லாம் ஆதரிச்சிருக்கணும். காமராஜர் ஐயா போய் பச்சை தமிழர்னு ஆதரிச்சார். நான் அதோட விட்டுறேங்க, விஷயத்துக்கு வர்றேன். இந்த செங்கோட்டையன் கிட்டத்தட்ட ஒரு பலிகடா ஆக்கப்பட்டுள்ளார். இதை நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, திமுகவுக்கு ஆதரவா பேச வர்றவங்க இதுல ஏதோ bjp யோட ரோல் இருக்குதுங்கிறாங்க. நிச்சயமா இதுல bjp ரோல் இல்லை. bjp தானா வழியே வந்து ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு பத்து மணிக்கு பழனிசாமி வருவார், பன்னெண்டு மணிக்கு பிரஸ் மீட்டுக்கு வருவார், ஒரு மணிக்கு வருவார், நாலு மணிக்கு வருவார்னு காத்திருந்தார் மரியாதைக்குரிய திரு அமித்ஷா. இப்படி ஒரு கூட்டணி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. bjp அழிக்கணும்னா bjp குறைஞ்சபட்சம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அஞ்சு சதவீத ஓட்டு இருக்குது. கூட்டணியே வைக்காம vijay ஒரு பக்கம் வைக்காதுன்னு மிரட்டி பாமகவையும் மிரட்டி அதிமுக தனியாக விட்டுருந்தாவே காலியாக இருக்கும். அதனால கூட சேர்ந்து bjp அழிக்கணுங்கிறதெல்லாம் அபரிதமான கற்பனை. ஆனால் ஒரு நபர் bjp யின் வரலாறு தெரியாமல் திணிக்கப்பட்ட பாராசூட்டில் வந்து குதிச்சு அந்த அதிமுகவை அழிக்க வேண்டும், பழனிசாமியை ஒழிக்க வேண்டும் என்ற ஒரே ஒற்றை நோக்கத்திற்காக செயல்பட்ட முன்னாள் போலீஸ் அதிகாரி, முன்னாள் பாஜக மாநில தலைவர், நாளை பாஜகவிலிருந்து கூடிய வரையில் வெளியேற்றப்படக்கூடிய அண்ணாமலை தான் இந்த சதிக்கெல்லாம் காரணம். சுருக்கமாக சொல்லிடுறேன். அதாவது இந்த அமித்ஷா பழனிசாமி கூட்டணி ஏற்பட்டதுக்கு அப்புறம்
என்னங்க நீங்க
ஐயோ, அவரை நான் மறந்தே போயிட்டேன்.
திரு தினகரன் சொன்ன திரு தினகரன் சொன்ன வார்த்தை என்ன? தேவை ஏற்பட்டால் அதிமுக எங்களை அழைத்தால் நான் பிரச்சாரத்துக்கு செல்வேன் சொன்னாரா? அப்படிப்பட்ட ஒரு ரெண்டே மாசத்துல பழனிசாமி பச்சை துரோகி, சிவப்பு துரோகி, ப்ளூ துரோகின்லாம் சொல்லிட்டு அண்ணாமலை இருக்க வரையும் இந்த கூட்டணி நல்லா இருந்ததுங்க, நயினார் நாகேந்திரன் சரியில்லைங்க அப்படின்னு சொன்ன அடுத்த கட்சியுடைய ஒரு மாநில தலைமையை பத்தி விமர்சனம் பண்ற அளவுக்கு அவரை தூண்டி விட்டவர். அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணா பழனிசாமி ஒழியணுங்கன்னா அண்ணா திமுக அழியணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த வேலையை நான் பார்த்துக்கிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தப்பி தவறி கூட போயிடாதீங்க, இந்த election ல கூட்டணி இல்லாமல் அண்ணா திமுக தோத்துச்சுன்னா அப்புறம் உதயண்ணாவா இல்லை vijay அண்ணாவா இல்லை நானான்னு பார்த்துக்கலாங்கன்னா அவருக்கு மட்டும் வாழ்வு கொடுத்துறாதீங்கன்னு அவருக்கு கொம்பு சுருவி விட்டவர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை. அதே மாதிரி ஓபிஎஸ் திடீர் புரட்சி நாயகன் அவரு, அவரை கிளப்பி விட்டது. செங்கோட்டையனையும் நீங்க இப்படி ஒண்ணு பண்ணுங்க, கொங்கு பெல்ட்ல உங்களை வச்சு வீக் பண்ணலாம், தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் சவுத்துல வச்சு வீக் பண்ணலாம் அப்படின்னு திரை, கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி எந்த கட்சியால் நாலு வருடத்துல நீங்க தமிழகம் தாண்டி ஒரு பெருமையும் பேரும் பெற்றீர்களா அந்த கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டில் அண்ணாமலை செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்ப ஒரு கேள்வி வரும், பாஜக ஏன் இதை எடுக்கல அப்படின்னா தேர்தல் நேரம் என்பதால் இவருடைய
ஏங்க அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு பாடுபடுவன்லாம் பேசிட்டாராங்க.
அமித்ஷா முன்னாடியே பேசுனார்.
அமித்ஷாவை வச்சுக்கிட்டே பேசினாரு. அதிமுக கூட்டணியை வரவேற்று அண்ணாமலை வந்து பாராட்டி பேசிட்டாரு.
உள்ளத்தில் பகை உதட்டில் நகை,
அப்புறமும் வந்து செங்கோட்டையன் கட்சி விட்டு போனதுக்கு அவர் தான் காரணம்னா என்ன சார் நியாயம்?
உள்ளத்தில் உள்ளத்தில் பகை உதட்டில் நகை, இதுதாங்க கபடதாரி அண்ணாமலை. சரி, ஒண்ணு கேட்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில உங்க தினகரன் பேப்பர்ல படிச்சேனே, என்ன சொல்றாரு? நான் இருபது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தோத்து போனதுக்கு அதிமுக தானா காரணம், அதிமுக ஓட்டெல்லாம் திமுகவுக்கு போயிடுச்சுங்கிறார். ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டு இது பேச வேண்டிய பேச்சா முதல்ல நான் கேட்கிறேன் சார். அவர் வந்து ஒரு தாந்தோன்றித்தனமாக ஏதோ தமிழ்நாட்டில் ஸ்டாலின், பழனிசாமி, அதுக்கு அடுத்தது அண்ணாமலை தான் அப்படின்னு இவரோட வேஷம் பொய்யா இவர் கொடுத்த எல்லா புள்ளிவிவரங்களையும் தெரிஞ்சு பாஜக இவரை டோட்டலா கட்டம் கட்டிடுச்சு. இப்ப என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, பாஜகவே தானா தன்னை வெளியேற்றணும், தான் ஒரு புரட்சி நாயகனா பட்டம் எடுத்துக்கிட்டு விஜயோட போய் எப்படியாவது அதிமுகவை அழிக்கணும், பழனிசாமியை ஒழிக்கணும்னு அவர் போட்ட நாடகத்தையும் bjp முழுவதுமா தெரிந்து கொண்டுதான் நயினார் நாகேந்திரனுக்கு உடனடியா அவசர அழைப்பு கொடுத்து கூப்பிட்டுருக்காங்க. நான் இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுக்கோங்க, தினகரனும் பன்னீர்செல்வமும் உறுதியாக
சார், அண்ணாமலைக்காக பேசுவதற்கு இந்த அரங்கத்துல யாரும் இல்லை. அவரு அவருக்காக யாரும் இல்லாத ஒரு இடத்துல அவரை பத்தி விமர்சிக்கிறது வந்து ஊடக தர்மம் இல்லை. அவ
நான் வேணா நான் வேணா சொல்லிடுறேன், அண்ணாமலை நீங்கள் சொன்ன அளவுக்கு மோசமான ஆள் கிடையாது. பாஜக விட்டு விலகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவருக்கு தெரியும். இப்போ தான் ஒரு ஒரு விளக்கம் கூட கொடுத்தாரு. அதாவது பிரதமர் வந்து நான் வெயிட் குறைக்கணும்னு சொன்னார், அதனால தான் நான் வெயிட் எல்லாம் போய் குறைச்சிட்டு வந்தேன், அதனால தான் பிரதமர் வந்து என்னை தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணாருலாம் சொன்னார். அப்போ அண்ணாமலை இன்னும் பிஜே bjp யில் இருக்காரு,
ஹெட் வெயிட்டை குறைன்னு சொன்னாருங்க. ஐயா
இல்ல இல்ல
போக மாட்டார்.
ஒன்னே ஒண்ணு திருத்திக்கங்க, நானும் கேள்விப்பட்டேன்.
அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்குறதுக்கு செங்கோட்டையன் அங்க அனுப்புறதுக்கு, டிடிவியை எதிராக கிளப்பி விடுறது, ஓபிஎஸ் கோஆர்டினேட் பண்றது அப்படின்ற அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கிறாருன்னு சொல்றீங்களா அண்ணாமலைய?
இல்ல சார், அண்ணா இவரு ஆர்கே சொன்னதுல ஒரு சின்ன திருத்தம். பிரதமர் வந்து வெயிட்டை குறைங்க அப்படின்னு சொன்னது மட்டும்தான் அவர் காதுல விழுந்திருக்குது. மூத்த தலைவர் சொன்னாரு, ஹெட் வெயிட்டை கொஞ்சம் குறைச்சிக்கப்பா அப்படின்னு சொன்னாராம். சார், தன்னுடைய மாநில க தலைவர் பதவி திரு பழனிசாமியால் தான் போச்சு அப்படின்னு அவர் திடமா நம்புறார். இல்லைன்னா நாம் ஒரு நிரந்தர தலைவர், எப்படி எடியூரப்பாவோ அந்த மாதிரி நாம் ஒரு நிரந்தர தலைவர் அங்க இருந்திருப்போம். ஆனா பழனிசாமி நெருக்கடியால் தான் தன்னுடைய மாநில தலைவர் பதவி போச்சு அப்படின்னு திடமா நம்புறதுனால நமக்கு எதிர் எனக்கு ஒரு கண்ணு போனா சரி, எதிரிக்கு ரெண்டு கண்ணு பழனிசாமிக்கு போகணும்னு தான் தினகரனை ஒரு பக்கம் கொம்பு சீ விடுறாரு, பன்னீர்செல்வத்தை ஒரு பக்கம் சீ விடுறாரு, ஒரு பக்கம் செங்கோட்டையனை சீ விட்டு எல்லா வேலையும் பண்றார். இவருடைய அரசியல் சிகண்டித்தனத்தெல்லாம் பாஜக புரிந்து கொண்டது. இருபது இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்ச உடனே அவர் இருக்க போற இடம், இப்ப அவர் என்ன பண்றாருன்னா, எனக்கு பெரிய பதவி கொடுங்கண்ணா, இல்லைன்னா நான் கட்சியில பிரச்சனை பண்ணுவேன், என்னை வெளியேற்றுங்க அப்படின்னு எந்த கட்சியால் வாழ்வும் வளமும் பேரும் புகழும் பெற்றாரோ அந்த கட்சிக்கு எதிரான வந்து உள்குத்து வேலைகளை அவர் ஆரம்பிச்சிருக்கார். விரைவில் இது மேல நடவடிக்கை எடுக்கும். தினகரனும் திரு பன்னீர்செல்வமும் உறுதியா அவங்க இந்த கூட்டணியை விட்டு போக மாட்டாங்க. இதுல என்னன்னா, அவங்களோட சேர்ந்து தேவரையா ஜெயந்திக்கு போறேன்னு அவங்க குதிரை மேல குதிரை ஏறி
இது ஏடிஎம்கே bjp கூட்டணி விட்டு போக மாட்டாங்களா? தினகரன் வந்து எடப்பாடி முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி வேட்பாளர்னு முன்னிறுத்தி தேர்தல் பணி ஆற்றுவார்னு நினைக்கிறீங்க?
ஏங்க, அவரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் செத்தா கூட இந்த பிறவியில் நான் bjp பக்கம் திரும்பி பார்க்க மாட்டேன்னு சொன்னார். அப்புறம் கூட்டணி வச்சாரு. இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த மழை அண்ணா மழை போட்டுவிட்ட புகையினால சொன்னார். நான் இன்னைக்கு சொல்கிறேன், எழுதி வச்சுக்கங்க, தினகரனும் பன்னீர்செல்வமும் இந்த கூட்டணியில தான் தொடருவாங்க. டெல்லி அதற்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க சொல்ல முடியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.